இன்றைக்கி அய்யனார் துணை எபிசோடில் என்ன நினச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சோழன் வந்து லேப்டாப் இன்னும் தேடி தானே இருக்காரு. அதுக்குள்ளே எங்கள் ராகவ் வந்து இல்லை ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படிங்கும்போது தான் நிலா வந்து இது மாதிரி சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி லேப்டாப் வந்து நான் ஆட்டோவில் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அவர் வந்து தேடிட்டு இருக்காரு. அந்த பக்கம் தேடிட்டு தான் இருப்பார், நம்ம பார்த்துருப்போம். ஆனால் சடனாக வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு சோழன் வந்து லேப்டாப்போட வந்து நின்றுவார். நிலா வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருப்பாங்க. அப்புறம் டக்குன்னு லேப்டாப்பை வாங்கிட்டு எப்படி நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதெல்லாம் விடுங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் போயிட்டு ப்ரெசன்டேஷனை பாருங்க அப்படின்ட்டு அவர் போயிடுவார். நிலா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டே போவாங்க. ஒரு வழியாக போயிட்டு அவங்க ப்ரெசன்டேஷன் நல்லாவே பண்ணுறாங்க, எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஸோ ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி, எல்லாருமே வந்து நிலாவை வந்து பாராட்டுறாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. நிலாவை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, ஒரு வழியாக நல்லபடியாக பண்ணியாச்சு அப்படின்ட்டு. அப்புறம் ஆஃபீஸில் அவங்க ஃப்ரெண்டு இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க கிட்ட போகிறாங்க. எப்படி பண்ண நல்லா பண்ண போல இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ நல்லா பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு அவங்களுக்கு வந்து சோழ ஞாபகம் வருது. ஸோ லேப்டாப் எடுத்து வந்து கொடுத்தாங்க இல்லையா, ஸோ வந்து உடனே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இந்த மாதிரி இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி இருங்க நான் கீழே வரேன் அப்படின்ட்டு நம்ம அந்த ப்ரோமோவில் பார்த்த மாதிரி வந்து ஸ்லோ மோஷனில் ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஓடி வந்தோடனே ஹக் பண்ணுவாங்கன்னு தான் நம்ம நினைப்போம். இல்லை கொஞ்ச நேரம் வந்து அவங்க பேசுகிறாங்க. ஸோ எப்படி வந்து இந்த லேப்டாப்லாம் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் சோழன் வந்து அந்த கதை எல்லாத்தையும் சொல்கிறாரு. இது மாதிரி நாங்கள் போனேன், சிசிடிவி பார்த்தேன், அப்புறம் தேடிட்டே இருந்தேன், அப்புறம் அந்த ஆட்டோக்காரங்க வீட்டுக்கு போனால் கடைசியில் அவங்க ஆட்டோவை வாடகைக்கு விட்டாங்க போல இருக்குது. திரும்பி அவங்க நம்பரை வாங்கி கேட்டு அவங்க இடத்துக்கு போய் கண்டுபிடிச்சி நின்றுட்டு இருக்காரு. அப்புறம் அந்த இடத்துல வந்து அந்த ஆட்டோ வந்து பார்த்துறாரு போல இருக்குது. ஸோ அந்த ஆட்டோக்கார்ட்டும் கேட்குறாங்க, இது மாதிரி வந்து நான் எப்படி உன்னை நம்பி கொடுக்குறது அப்படிங்கும் போது, இல்லை என் ஒய்ஃப் தான் சொல்லி ஃபோனில் வந்து ஃபோட்டோவை காமிக்கிறாரு. அவர் வந்து பார்த்துட்டு ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு லேப்டாப்பை கொடுத்துட்றாங்க. இப்படி தாங்க நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. நிலா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சோழனை வந்து ஹக் பண்ணிட்டாங்க. நம்ம தலைவருக்கு ஒன்றுமே வந்து புரியல, இதெல்லாம் வந்து நிஜந்தானா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நிலாவும் வந்து ஹக் பண்ணிக்கிட்டே வந்து இது மாதிரி சொல்கிறாங்க, இன்றைக்கி நான் நல்லா பண்ணதுக்கு காரணமே வந்து நீங்கள் தான், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இது மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி என் வேலையே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம தலைவர் வந்து என்ன பண்ணுறாரு, சரி நம்மளும் ஒரு ஹக்கை போடுவோம் அப்படின்னு கையை கொண்டு வராரு. அதுக்குள்ளே நிலா வந்து எட்ட வந்துடுறாங்க. ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் நிலா வந்து கை கொடுத்து நான் உங்களுக்கு வந்து தனியாக ஸ்பெஷலாக நான் வந்து உங்களை கவனிக்கிறேன் அப்படின்ட்டு அப்புறம் அவங்க போயிடுறாங்க. நம்ம தலைவர் வந்து காரில் பாட்டை போட்டுக்கிட்டு நல்லா ஜாலியாக சுற்றி வந்துட்டு இருக்காரு. அவரால் வந்து அந்த சந்தோஷத்துலேருந்து இன்னும் வெளியே வர முடியல. அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாரு. உடனே வந்து அந்த பக்கம் வந்து பல்லவன் அங்கே வீட்டில் எல்லாரையும் வர வைக்கிறாரு. பாண்டியன் அண்ணன் எல்லாரையும் வந்துடுறாங்க. இன்னும் விஷயத்த சொல்லலை, சந்தோஷமாகவே சுற்றிட்டு இருக்காரு. எபிசோடு முடிச்சிடுறாங்க. வரப்போகிற எபிசோட்ஸில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. டாடா.